என்னுடைய பேர் பரஞ்ஜோதி. நான் திண்டுக்கல் பக்கத்தில் சின்னாலப்பட்டியிலேருந்து வரேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 32 ஆண்டுகள் என்னுடைய வருவாய்த்துறை பணியில் பணியாற்றிட்டு, அதில் சில காலம் வந்து உண்மைக்கு மாறாக வாழ்ந்த சில காலம் ஒரு 8 ஆண்டுகள். அப்புறம் உண்மையாக வாழணுங்கும்போது இந்த சமுதாயத்தில் ரொம்ப போராட வேண்டியது இருந்தது. அது ஒரு காலகட்டத்தில் போயிட்டு, பட் எது உண்மை அப்படிங்கிறது எல்லாம் உண்மைன்னு சொல்கிறாங்க, எது உண்மைங்கிறத வந்து தேடுதலில் இருக்கும்போது என்னுடைய நண்பர் சகோதரருடைய நட்பு, அவர் ஒரு ஸ்பிரிச்சுவலுக்கு ஒருத்தருக்கு வந்திருக்கும்போது எங்களுக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்பட்டு, இதுக்கு முன்னுக்கு இருந்த ஒரு அமைப்பில் நாங்கள் தொடர்பு கொள்ளும்போது அப்போ அவருக்கு நான் படித்த புத்தகத்தில் சொன்ன விஷயத்த என்னுடைய நண்பருக்கு சொன்னேன்னா அவரும் எது என்னன்னு கேட்கல. அது அப்படியே போய் எங்களுக்குள்ள அந்த தாக்கத்தில் நாங்கள் அந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டுகள் அதில் இருந்துட்டு பயிற்சி பண்ணிகிட்ருக்கேன். பட் எங்களுக்குள்ளே வந்து அந்த தேடுதல் அப்படிங்கிறத நாங்கள் உணர்ந்தோமா அப்படின்னாங்கன்னா எங்களுக்கு அதில் வந்து அதுக்கு எத்தனையோ பிறவிகள் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிறவியில் நம்ம அடைஞ்சிடலாம்னு சொன்னாங்க. ஆனால் இந்த பிறவியில் இப்படியே இருந்தோம்னா எப்போ அடைய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி அந்த கேள்வியும் இருந்தது, குற்ற உணர்ச்சி இருந்தது. அப்போ சரியாக நம்ம செய்யலையா, இல்லை நம்ம யார் சரியாக பண்ணுறது யார் அப்படிங்கிற கேள்வி எங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ என்னுடைய அந்த சகோதரர் சொன்னாங்க, அவர் கிட்டத்தட்ட இந்த ஐயாவோட யோகக்குடிலில் வந்து ஐயாவோட வீடியோவை கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு மேலே பார்த்துட்டு இதை பற்றி அவர் சிந்திச்சுட்டே இருக்கும்போது, நான் வெளி உலக தொடர்பே எனக்கு வேணாம், வெளியே போனால் நம்மளோட மனநிலைக்கு எதிரான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்களோட நம்ம ஒத்திசைவோடு போக முடியலன்ட்டு நான் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு என்னுடைய காலங்களை எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலங்களை வந்து வெளி உலகத்திலே இல்லாமல் நானே என்னை தனிமைப்படுத்திட்டு இருக்கும்போது, அப்போ ஒரு ஐயா வந்து அன்னைக்கு இந்த எங்கள் அந்த சித்த சமாஜத்தில் எங்களுக்கு வழிகாட்டின ஒரு ஐயா வந்து அன்னைக்கு காலமாயிட்டார். அதை நாங்கள் சமாதின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் போல தானே இவரும் இறந்தார். அந்த அங்கே அந்த இறந்ததுக்கான அடையாளம் வந்து பார்க்கும்போது அந்த மரணமெல்லாம் பெருவாழ்வுன்னு இவர் ஏன் வந்து மரணம் அடைஞ்சார், அந்த அதுக்கான அறிகுறிகளே எதுவுமே நார்மலாக இறந்தது மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் சகோதரர் என்கிட்ட சொல்கிறாரு. எனக்கு அது ஒன்றும் புரியலை. அப்போ அவருடைய அந்த காரியத்துக்கு போயிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது சகோதரர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற வெளி உலகத்துக்கு சொல்கிறவருடைய தொடர்பு ஒன்று எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க, இல்லை நாங்கள் அவங்க இருக்க இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு எண்ண ஓட்டத்திலே வரும்போது வீட்டுக்கு வந்த பிற்பாடு ஒரு 6 மணி போல் ஃபோன் பண்ணி என்கிட்ட தகவல் சொன்னாங்க. இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை ஒரு ஐயா திண்டுக்கலுக்கு வர்றாங்க, நீங்கள் எங்கேயும் போகிறீங்களா வாங்க அப்படின்னார். நானும் அதே மாதிரி எதுவும் ஒன்றும் சொல்லலை. அவராச்சும் அது சம்மந்தப்பட்ட தொடர்பு விஷயங்களை அந்த எண்ணத்தில் அவர் வந்து மூழ்கியே இருந்தவர். நான் எதுவுமே சொல்லலை. நானும் அவரோட பின்னுக்கு வந்து அன்றைக்கி 14/3 அன்று 13, 14 2 நாள் யோகக்குடில் திண்டுக்கல்ல தொடங்கி வைக்கிறதுக்காண்டி ஐயா வந்திருக்கும்போது நாங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு 14ஆம் தேதி உபதேசம் வாங்கிட்டு அன்றைய தேதி 15, இன்றைய தேதி 15, இந்த ஒரு மாத காலம்தான் நான் வந்து வாழ்ந்ததாக நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னுக்க நான் அந்த சரியாக வாழலைங்கிறது தான் யதார்த்த உண்மை. அதில் ஒரு சினிமா பாடலில் கூட ஒருத்தர் சொல்லுவார், இளமையெல்லாம் இளமையெல்லாம் கனவுமயம் சில காலம், தெளிவும் அறியாது முடியும் தெரியாது
வாழ்ந்தது சில காலம்.
வாழ்ந்த சில காலம் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து தன்னுடைய இளமை காலத்திலே கணவரை வந்து இழந்ததுனால அந்த உணர்வுகளை வந்து சொல்கிறார். ஆனால் இதே பாடல் வரியில் இளையராஜா என்ன சொல்கிறார், இந்த பாடல் வரிகளை என்னை வந்து ரொம்ப யோசிக்க வச்சது, நான் வந்து சரியாக வாழாமல் என்னை நான் என்னோடய காலத்தில் வீணாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இசை ஞானியும் சொல்லியிருக்காரு. இப்போ ரெண்டு பேருடைய சூழ்நிலை பாட்டு ஒன்று, ரெண்டு பேர் சூழ்நிலையும் அவங்கவுங்க சூழ்நிலையிலேருந்து யோசிக்கிறாங்க. இப்போ அது மாதிரி நானும் அந்த பாடல் வரியை யோசிக்கும்போது என்னுடைய இளமை காலத்தையும் சரி, இதுக்கு முன்னுக்கு வாழ்ந்த காலம் கற்பனையிலே வாழ்ந்துட்டேன். அந்த நிஜ வாழ்க்கையை வாழ தெரியல, வாழ்ந்த சொல்லலை, இல்லை சொல்லியிருந்ததுனால நான் கேட்டிருப்பேனாங்கிறது தெரியல. அப்போ ஏதோ ஒரு ஒன்று என்னை வந்து அதை யோசிக்க வைக்கிறதுக்கோ இல்லை நான் அதை புரிஞ்சுக்கிறதுக்கோ அதை இத்தனை காலம் வந்து காலம் எடுத்துக்கிருச்சு. ஆனால் இந்த ஒரு மாத காலம் வந்து தான் நான் அந்த பயிற்சியை செஞ்சுக்கிட்டு ஐயா சொன்ன மாதிரி நமக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்கள்ட்ட சொல்லணுங்கிற ஆர்வம் சிலருக்கு வந்து கேட்டால் சொல்லணும், அவங்களுக்கு கேட்காம நம்ம சொன்னோம்னா அது வந்து அர்த்த அனர்த்தமாகி போயும்னு சொல்லுவாங்க. ஆனால் தெரிஞ்சதை நம்ம வீட்டில் எல்லார்ட்டையும் நம்ம சொல்லணும்னு நினைக்கும்போது அவங்க அதுக்கான புரிதலுக்கான காலம் எப்போ அது இயற்கை வந்திருக்கோ அப்போ தான் நடக்குங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துக்கலையும் போது நமக்குள்ள ஒரு அவங்க இப்படி இன்னும் நம்மளை போல இருக்கிறாங்களா, அவங்களே எப்போ வர்றது அப்படிங்கிற ஒரு மன வேதனையாகவும் இருக்குது. அதனால் நம்ம கொடுத்த இந்த வாழ்க்கையை நம்மளும் வாழ்ந்து இந்த சமுதாயத்தையும் வாழ்கிறதுக்கு நம்மளால ஒரு முயற்சியை ஒரு தூண்டுகோலாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த ஒரு சிறப்பான வாழ்க்கையை கொடுத்த ஐயாவுக்கு என்ன சொல்கிறது, காலந்தான் ரெண்டு பேரும் இணைச்சி வச்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப நன்றிங்க.
வணக்கம். நான் திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலப்பட்டியிலேருந்து வரேன். என்னுடைய பெயர் குமரன். இந்த ஆனந்த வாழ்வு கிளாஸு இதில் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, என் வாழ்க்கையை நான் தான் வாழணும், அடுத்தவங்கக்கிட்ட ஒப்புவிக்கக்கூடாது. நான் யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரும் நினைப்பாங்க மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு ஜோதியாயிரு இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ எனக்கு என்ன புரிதல்னா, மரணம் நிச்சயம், ஆனால் இனி ஒரு பிறவி எடுக்காமல் இருக்கலாம், அதுதான் உண்மைன்னு நான் நினைக்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அது எனக்கு தெரியும். ஐயாவோட வீடியோவெல்லாம் கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் மரணமில்லா பெருவாழ்வு 2000 வருஷம் இருந்துடலாம், 3000 வருஷம் இருந்துடலாம், சாகாமல் இருந்துடலாம், சாகா கல்வி அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இல்லை, ஐயாவோட பேச்சை கேட்டதுக்கப்புறமே பிறவி எடுத்தால் செத்தே தீரணும், இனி பிறவி எடுக்காமல் இருக்கலாம், அதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது சரியாக புரிஞ்சுக்கிட்டேனா இல்லையா அப்படிங்கிறத ஐயா தான் எனக்கு சொல்லணும். இறைவன் ஐயாவை காட்டினதுக்கு இறைவனுக்கும் நன்றி, ஐயாவுக்கும் நன்றி.